வரி ஏய்ப்பு தலைவன், சட்டம் கூட தெரியாத தளபதி, பனையூர் பங்களாவில் தவெகவின் தற்குறி அரசியல். தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதாக பனையூரில் உள்ள தனது சொகுசு பங்களாவையே கட்சி அலுவலகமாக மாற்றிக்கொண்டு அரசியல் செய்யும் நடிகர் Vijay யின் தமிழக வெற்றிக் கழகம் இன்று விமர்சனங்களின் கூடாரமாக மாறியுள்ளது. தமிழக அரசியலில் நேர்மை மற்றும் மாற்றம் என்ற போர்வையில் களமிறங்கியுள்ள நடிகர் Vijay யின் தமிழக வெற்றிக் கழகம் தனது பயணத்தின் தொடக்கத்திலேயே முரண்பாடுகள், சட்ட அறியாமை மற்றும் உயிரிழப்புகளின் கூடாரமாக மாறியுள்ளது. ஊழலை ஒழிப்பேன் என்று மேடைகளில் வசனம் பேசும் Vijay தனது நிஜ வாழ்க்கையில் சொகுசுக்காருக்கு வரி ஏய்ப்பு செய்ய முயன்று நீதிமன்றத்தால் நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவாக இருங்கள் என்று குட்டப்பட்டவர். சொந்த லாபத்திற்காக அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை தவிர்க்க நீதிமன்றம் வரை சென்ற ஒருவரால் எப்படி ஒரு மாநிலத்தின் பொருளாதாரத்தை நேர்மையாக நிர்வகிக்க முடியும்? சமீபத்தில் Puducherry யில் பேசிய Vijay, Puducherry யில் ரேஷன் கடைகளே இல்லை என்று ஒரு அப்பட்டமான பொய்யை கூசாமல் கூறினார். ஆனால் Puducherry யில் ரேஷன் கடைகள் இயங்கி வருவதும் அங்கு குடும்ப அட்டைகள் புழக்கத்தில் இருப்பதும் உலகறிந்த உண்மை. ஒரு மாநிலத்தின் அடிப்படை நிலவரம் கூட தெரியாமல் மக்கள் மத்தியில் இப்படி ஒரு பச்சை பொய்யை பரப்பிய Vijay யின் செயல் அவர் எந்த அளவுக்கு தற்குறித்தனமான ஆலோசகர்களை வைத்திருக்கிறார் என்பதை காட்டுகிறது. இவரை போன்றவர்கள் நாட்டை ஆள வந்தால் போலி தகவல்களை கொண்டே மக்களை ஏமாற்றி விடுவார்கள் என்பதற்கு இதுவே சாட்சி. கட்சியின் பொதுச் செயலாளர் BussyAnand இன் அறியாமை இதைவிட கொடுமையானது. Vijay 3 அல்லது 4 தொகுதிகளில் போட்டியிட முடியும் என்று அவர் உளறியது இந்திய தேர்தல் சட்டத்தின் அடிப்படை அறிவு கூட அவருக்கு இல்லை என்பதை தோலுரித்து காட்டியிருக்கிறது. இத்தகைய தற்குறி தலைமையின் கீழ் 2025 செப்டம்பரில் karur இல் நடந்த கூட்டத்தில் முறையான பாதுகாப்பு இல்லாததால் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் பலியானார்கள். இந்த துயரத்திற்கு பொறுப்பேற்காமல் இப்போதும் மேடைகளில் விசிலடித்து திரியும் ரசிகர் கூட்டம் பொதுமக்களை முகம் சுளிக்க வைக்கிறது. இந்த 41 உயிர்களின் மரணத்திற்கு தற்போது சிபிஐ விசாரணை வளையத்தில் BussyAnand சிக்கியிருப்பது தவெகவின் நிர்வாக சீர்கேட்டிற்கு சாட்சி. நிர்வாகிகளின் அறியாமையோ எல்லை தாண்டி செல்கிறது. கட்சியின் முக்கிய நிர்வாகியான AdhavArjuna மேடைகளில் கார்ல் மார்க்ஸ் பற்றியும் கம்யூனிச கொள்கைகள் பற்றியும் வாய்கிழிய பேசுகிறாரே தவிர இந்தியாவின் வீர அடையாளங்களான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அல்லது வ.உ. சிதம்பரனார், திருப்பூர் குமரன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் பல தமிழக சுதந்திர போராட்ட வீரர்களையும் ராமானுஜர் போன்ற சமூக சீர்திருத்தவாதிகள் பற்றி பல தியாகங்களை பற்றி பேச தவறிவிட்டார். தமிழக மண்ணின் மைந்தர்களை மறந்துவிட்டு இறக்குமதி செய்யப்பட்ட சித்தாந்தங்களை பேசுவது தவெகவின் போலித்தனமான தமிழ் தேசியத்தை காட்டுகிறது. வரி ஏய்ப்பு புகாரில் சிக்கிய பொய்யையே முதலீடாக கொண்ட இந்த தலைமை தமிழகத்தை இருண்ட காலத்திற்கே கொண்டு செல்லும் Vijay யின் இந்த விசில் அரசியல் வெறும் சினிமாத்தனமானது. இது நாட்டிற்கு பேராபத்தானது.